Consular invoiceனால் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த consular invoice பற்றி நான் பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன் ஞாபகம். கத்தார் நாட்டுக்காக அந்த வீடியோ போட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கன்சுலர் இன்வாய்ஸ்னால் என்ன, அதை பற்றி கொஞ்சம் விரிவாகவே பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கன்சுலர் இன்வாய்ஸுங்கிறது ஒரு சர்டிஃபிகேட். அந்த சர்டிஃபிகேட் நம்ம எங்கே வாங்கணும்னா அந்த நாட்டோட கன்சுலேட் இந்தியாவில் இருக்கும் இல்லைங்களா, அந்த தூதரகத்தில் தான் நம்ம வந்து வாங்கணும். இது வந்து எல்லா பொருளுக்கும் கிடையாது, எல்லா நாட்டுக்கும் கிடையாது. சில நாடுகளில் சில பொருட்களுக்கு கூட இந்த consulate invoice வந்து அப்ளிகபிள் ஆகும். ஏன் இதை வச்சுருக்காங்க அப்படின்னா, ஒரு பொருளை ஒரு நாட்டிலேருந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த பொருளோட டம்பிங் எப்படி இருக்குது அந்த பர்டிகுலர் கண்ட்ரியில், இம்போர்ட்டிங் கண்ட்ரியில் அப்படின்றத ஆராய்ஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி பெர்மிஷன் கொடுக்குறது தான். ஸோ இந்த consular invoice வாங்குறதுக்கு நாம் வந்து என்ன பண்ணணும்னா, இன்வாய்ஸை வந்து அந்த கன்சுலேட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். அந்த இன்வாய்ஸில் மேண்டேட்ரியாக என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கணும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். Name of the exporter and importer, description of the goods with H S code, அதுக்கடுத்து வேல்யூ ஆஃப் ஷிப்மெண்ட் என்ன, போர்ட் ஆஃப் ஆரிஜின் என்ன, போர்ட் ஆஃப் டெஸ்டினேஷன் என்ன, இது வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த நாடுகள் வந்து இந்த கன்சுலர் இன்வாய்ஸை வந்து இப்போ மேண்டேட்ரியாக வச்சுருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுவும் நான் சொல்ல போகிற நாடுகள் எல்லா பொருட்களுக்கும் இந்த கன்சுலர் இன்வாய்ஸை மேண்டேட்ரின்னு சொல்கிறது கிடையாது. இப்போ நாடுகள் மட்டும் சொல்கிறேன். நைஜீரியா நைஜீரியா பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து கன்சுலர் invoice கேட்கக்கூடிய ஒரு நாடு, குறிப்பாக அந்த கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ்க்காக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தான்சானியா. தான்சானியாவும் இப்படி தான் அடிக்கடி வந்து கன்சுலர் invoice வந்து அவங்க வந்து கேட்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சில லாட்டின் கண்ட்ரிஸ், உதாரணத்துக்கு அர்ஜென்டினா, பிரேசில் வந்து ஒரு சில பொருட்களுக்கு அப்பப்போ வந்து consular invoice கேட்பாங்க. ரொம்ப ரேராக கேட்கக்கூடிய நாடு எதுன்னு சொல்லி பார்த்தா நியூசிலாந்து. நியூசிலாந்து ஒரு சில பொருட்களுக்கு சில நேரங்களில் வந்து consular invoice வந்து வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இது வந்து யார் சொல்லுவா எந்த பொருளுக்கு consular invoice தேவை அப்படின்றது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, கண்டிப்பாக நம்மளோட பையர் வந்து கேட்பார். ஏன்னா அவருக்கு தான் பிரச்சனை. இந்த இன்வாய்ஸ் இல்லை அப்படின்னா அவருக்கு அங்கே குட்ஸை கிளியர் பண்ணுறதுல பெரிய பிரச்சனை ஆயிரும். அதனால் ஷிப்மெண்ட்டுக்கு முன்னாடியே வந்து consular invoice நீங்கள் அட்டாச் பண்ணி தான் அனுப்பணும்னு சொல்லி சொல்லிடுவார். ஸோ இன்வாய்ஸில் நான் மேலே சொன்ன சில விஷயங்கள்லாம் வந்து ப்ராப்பராக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் கன்சுலேட்டை வந்து போய் பார்த்து அங்கே இதுக்கான அப்ரூவல் வாங்கி சர்டிஃபிகேட் வாங்கி, சில நேரங்களில் அவங்க ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுப்பாங்க, சில நேரங்களில் சீல் வச்சு கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நாம் அட்டாச் பண்ணி குட்ஸோடு அனுப்ப வேண்டியிருக்கும், இல்லை பையருக்கு டேரெக்டாக அனுப்ப வேண்டியிருக்கும். அவர் இதை காமிச்சா வந்து கஸ்டம்ஸில் குட்ஸை கிளியர் பண்ண வேண்டியிருக்கும்.